திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலக மன்ற கூட்ட அரங்கில் மாவட்ட ஆதிதிராவிட நலத்துறை சார்பில் என் கல்லூரி கனவு உயர்கல்வி வழிகாட்டல் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வுக்கு வந்த அனைவரையும் மாவட்ட ஆதிதிராவிட நல அலுவலர் எஸ் சாந்தி வரவேற்றார். நிகழ்வுக்கு தலைமையேற்று மாவட்ட ஆட்சியர் தெ.பாஸ்கர பாண்டியன் என் கல்லூரி கனவு உயர்கல்வி வழிகாட்டல் நிகழ்வை குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்து பேசுகையில், கல்வி என்பது மதிப்பெண் மட்டுமல்ல, மாணவர்களாகிய நீங்கள் உயர்கல்வி பயில அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்ல வேண்டும். கல்வி என்பது பகுத்தறிவு மனிதர்கள் என்பதை எல்லா இடத்திலும் நீங்கள் அறிய செய்ய வேண்டும். சமமான கல்வி என்பது தமிழ் கல்வி மட்டும்தான். நீங்கள் ஒவ்வொருவரும் சிறப்புகள் எய்த வேண்டும். ஏழு நிலை சிறந்தது கல்விதான். விரைவில் தேர்வுக்கான ரிசல்ட் வரவுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு மாணவர் கூட இறக்கக்கூடாது. மாணவர்களாகிய நீங்கள் சகிப்பு தன்மையோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்த கட்டத்திற்கு செல்ல கல்விதான் முக்கியம். மாணவர்களாகிய நீங்கள் என்ன செய்தாலும் அதை சிறப்பாக செய்யுங்கள் என வாழ்த்துகிறேன் என்றார்.